Hi friends, welcome to YOGASREE nursery garden. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்க்குறீங்க, அதிரடியான ஆஃபர் பிளான் தாங்க பார்க்க போறீங்க. அதுவும் ஒன்று ரெண்டு இல்லைங்க, எக்கச்சக்கமான ஒரு நூறு இரநூறு பிளான்ட் பக்கம் நம்ம பார்த்தீங்கன்னா புது ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். அது உங்களுக்கோசரம் பார்த்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் மதர் பிளான்ட் எல்லாமே எயிட் இன்ச்சு பாட்டில் இருக்குங்க. எல்லா கலர்ஸுமே இருக்குங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லிமிடெட் கலர் தான் இருக்கும். இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸே இருக்குது. ஒன் பை ஒன்னாக பிளான்ட்லேருந்து கலர்ஸ்லேருந்து எடுத்து காமிக்கிற மாதிரிங்க. அதே மாதிரி இந்த சான்ஸ் திரும்ப மறுபடியும் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு யார் வீடியோ கண்டிப்பாக பார்க்குறீங்களோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு அனுப்புங்க. அதே மாதிரி ப்ரைஸ் சொல்லிடுறேன், ஒன் ஃபிஃப்டி. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா கலர்ஸுமே ஒன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இருக்கிற கலர் என்னன்னு பார்க்குறீங்களா, ரெட் டைகர். நல்லா ஒரு எல்லோ வரி வரியாக இருக்கும். பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிறைய புஷியாகவும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி உடனே நீங்கள் ரீபாட் பண்ணி வைக்கவும் தேவையில்லை. இதே பாட்லேயே கூட நீங்கள் கொஞ்ச நாள் வளர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸுமே எல்லா வெரைட்டியுமே இந்த மாதிரி தான். நிறைய பிரான்ச்சஸோட நல்லா துளிர்களும் மொட்டுக்களோட தான் இருக்குது. யாருக்கு வேணுமே தைரியமாக புக் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ நம்ம செகண்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு டபுள் கலரில் இருக்கும். இது இன்னும் ஓப்பன் ஆகலை. ஓப்பன் ஆனால் ஒரு எல்லோவும் ரெட்டும் கலந்த மாதிரி இருக்குங்க. பிளான்ட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து மூட்டை அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக பார்க்குற கலர் என்னன்னு பார்க்குறீங்களா, லைட் காப்பர் அஸ்டின்ங்க. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்க பாருங்க. பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். நம்ம லைட் காப்பர் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது ரோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்னஸாக இருக்குது. இதுலேயே கொஞ்சம் திக்காக இருக்கிற ரோஸ் ரோஸும் இருக்குது. பிளான்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு புஷ்ஷாக இருக்குன்ட்டு. வேணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கலாம். அடுத்ததான் பார்க்க போகிறது பிளாக் ரோஸுங்க. பிளாக் ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிளாக் டைகர் இந்த மாதிரி ஒரு எல்லோ வரி வரியாக இருந்தால் பிளாக் டைகரும் டைகரும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் நம்ம கண்டிப்பாக கொடுத்துருக்க முடியாது இதுக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆஃபரில் இருக்குது. யாருக்கு வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மொட்டு ஃப்ளவரும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலருங்க. ஒரு லைட் பர்பிள் கலரில் இருக்குது. ரொம்ப சூப்பராகவே இருக்குது. எல்லாம் மொட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸாக இருக்கும். எந்த அளவுக்கு பிளான்ட் நல்லா ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இதை பொறுத்த வரைக்கும் நல்லா பிரான்ச்சஸும் மொட்டும் சூப்பராகவே இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பார்க்க போகிறது எல்லோலே நல்லா டார்க் எல்லோ தாங்க. அடுத்ததான் பார்க்க போகிறது பிங்க்கு கொத்து பட்டன். கொத்து பட்டன்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. இது ஒன் ஆஃப் வெரைட்டி. இந்த ரோஸே பாருங்கள் எவ்வளோ ஒரு தட்டையாக, இது பெட்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு நெருக்கமாக அழகாக இருக்குது பாருங்கள். இது கண்டிப்பாக ஒன் வீக் ஆனால் உதிர்ந்தாரு மலர்ந்து வந்து உதிராதுங்க. அவ்வளோ ஒரு திக்னஸாக இருக்குது. நம்ம ஒரே ரோஸ் வச்சாலுமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இது ரொம்ப ஒரு லைட் பிங்க் கலரில் தான் இருக்கும். மொட்டு பாருங்க எவ்வளோ பஞ்சாக மொட்டு வச்சிருக்குன்ட்டு. வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சில பிளான்ட் எல்லாம் கண்டிப்பாக ஒரு பிளான்ட் ரெண்டு பிளான்ட் இருக்கும். சில பிளான்ட்லாம் மூணு பிளான்ட் நாலு பிளான்ட். உங்களுக்கு யாருக்கு எந்த பிளான்ட் முன்னாடியே புக் ஆயிருந்தால் கண்டிப்பாக கிடைக்காது. யார் ஃபர்ஸ்டே புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் எல்லா கலர்ஸும் கண்டிப்பாக கிடைக்க போகுது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க.
பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான டபுள் கலருங்க. இங்கே பாருங்கள், ஒயலட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா லைட் ஒயலட்டும் டார்க் ஒயலட் கலரும் கலந்த மாதிரி இருக்குது. பிளான்ட் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு எயிட் இன்ச்சில் இவ்வளோ பெரிய பிளான்ட் யாருமே கண்டிப்பாக கொடுத்துருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நல்லா பிளான்ட் எல்லாம் நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எல்லோங்க, லைட் எல்லோ கலரில் இருக்குது. பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷாகவும் இருக்குது. நல்லா அங்கே பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக துளிர்களோடு இருக்குன்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஃப்ளவர் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. மொட்டெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. வேணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை பார்க்க போகிறது கல்கத்தா ரோஸ். கல்கத்தா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலர் கலராக பூ பூக்கும். கண்டிப்பாக இது முன்னாடியே இருக்குது. அதனால இந்த பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸோட இருக்குது பாருங்கள். இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து நிறைய பிளான்ட்டே இருக்குங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே அதுதான் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு எல்லோவும் ஆரஞ்சு எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது. ஒரே பிளான்ட்டே இங்கே பாருங்க எவ்வளோ கலர் கலராக இருக்குன்ட்டு. இதை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க பிளான்ட்டு. யாருக்கு வேணால் கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். பார்க்க போகிறது பிரிட்டிஷ் குயின் ரோஸ். நம்ம நிறைய ரோ மெயின்டெனில் நிறைய பூ பூக்கும், பஞ்சு பஞ்சாக பூ பூக்கும், நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும், முள்ளும் கம்மியாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பெஸ்ட்டான பிளான்ட் பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நிறைய பூ பூக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அடுத்ததான் பார்க்க போகிறது மிட் நைட் ப்ளூ. ரொம்ப ரொம்ப ரேரு, ரொம்ப ரொம்ப அழகுன்னு சொல்லலாம். இந்த கலரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு ரேருங்க. இதுலேயே மதர் பிளான்ட் நம்மக்கிட்ட கிடைக்குதுன்னா சும்மாவாக கிடைக்கும். கண்டிப்பாக டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக நல்லா மொட்டு பாருங்கள், பஞ்சு பஞ்சாக பூத்துருக்கும். கண்டிப்பாக பிரான்ச்சஸ்லேருந்து எல்லாமே வேற லெவலில் இருக்குங்க. இதுதான் நம்ம பார்க்க போகிறது ரெட் கலருங்க. ரெட்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளட்டு எப்படி ரெட் கலரில் இருக்குமோ அந்த ரெட் கலரில் இந்த ஃப்ளவர் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியம் சைஸில் தான் ஃப்ளவர் விடும். நல்லா தட்டியாக இருக்குங்க. நல்லா ரொம்ப ரொம்ப டார்க் கலரில் ரெட் கலரில் வேணும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி இந்த ரெட்டு கண்டிப்பாக வாங்கியிருக்க மாட்டீங்க. இது வேணுமான டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வேணுன்ற புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறதுங்க வரி வரியாக பலூன் ரோஸ். நிறைய பூ பூக்குங்க, நல்லா அழகாகவும் இருக்கும். பார்க்கவும் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி வந்து ரோஸ் கலர்லாம் க கலர் கலராக விடுமான்னு கேட்டு கண்டிப்பாக கலர் கலராக இருக்கும். நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு கெஸ்ட்டு யாருன்னா வந்தாங்கன்னா கூட எங்கெங்க வாங்குறீங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரோஸ் மட்டும் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்ததான் பார்க்க போகிறது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கவே. இதுதாங்க சில்வர் லைன். எந்த அளவுக்கு நல்லா கலர் கலராக பூக்குங்க. நல்லா ஒரு ஒயலெட்டு பிங்க்கு எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும். ஒயிட்டு இந்த மாதிரி கலந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஓப்பன் ஆனால் மேலே மட்டும் பிங்க் கலரில் இருக்கும். ஒரு மொட்டை இருக்குள்ள பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஒயலட் கலரில் தெரியுதுங்களா? ஒரு டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ரோஸ் பிளான்ட் வேணுன்றவங்க கண்டிப்பாக இதை வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா பார்க்கவும் நல்லா புஷ்ஷாகவும் வளரும், நல்லா வேகமாக க்ரோத்திங்கும் ஆகும். இங்க பாருங்க மீடியம் சைஸில் இருக்குது. நம்மளுக்கு நிறைய பூ பூக்கணுன்றவங்க கண்டிப்பாக இதெல்லாம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஒரு எயிட் இன்ச் பாட்டில் எந்த அளவுக்கு புஷ்ஷாக எத்தனை மொட்டை பிரான்ச்சஸும் பிரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லா பிளான்ட்டும் இதே சேம் சைஸில் தான் இருக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததான் பார்க்குற ரோஸ் என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க பிங்க் கொத்து பட்டன். கொத்து பட்டன் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு அழகோ அழகுங்க. ஏன்னா லீஃபை விட பார்த்தீங்கன்னா நிறையா மொட்டுக்கள் ஃப்ளவர்கள் வைக்கிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா இதுதான்.
எந்த அளவுக்கு பூ பூக்குன்னா இங்கே பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு நிறைய பூ பூக்குதுன்ட்டு. அவ்வளோ ஒரு அழகுங்க இது. பூ பூத்ததுமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இது நம்ம ஒரு குண்டு மல்லிலையோ இல்லை ஒரு பச்சை மல்லி அந்த மாதிரிலலாம் வச்சு நம்ம வந்து கட்டிக்கினா அவ்வளோ ஒரு அழகாக தெரியும். வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு புதர் போல் நல்லா ஒரு ஒரு ரவுண்டாக கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா குண்டாக அழகாக தெரியும், சூப்பராகவே இருக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பிளான்ட் பாருங்கள், ஒரு எயிட் இன்ச்சில் இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக பார்க்குற ரோஸ் என்னன்னு பார்க்குறீங்களா, ஜெடிகோ ஆரஞ்சு. நல்லா கேசரி ஆரஞ்சு கலரில் போல் இருக்கும். நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ஆரஞ்சும் மேலே பார்த்தீங்கன்னா நல்லா சில்வரில் சில்வர் கலர்லேயும் இருக்கும். ஒரு டபுள் கோட்டிங்கில் இருக்கும். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். பிளான்ட் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் நிறைய பிரான்ச்சஸோட ஃப்ளவர் பாருங்கள், நல்லா மொட்டோட இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு கெட்டியாக இருக்குங்க. நான் அவ்வளோ சீக்கிரம் வந்து மலர்ந்து வந்து மலராது, மலர்ந்து வந்து பெட்டல்ஸ் வந்து உதிராது. அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகவே இருக்கும். யாருக்கு வேணாலும் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்த ரோஸ் என்னன்னு பார்க்குறீங்களா, க்ரீன் ரோஸ்ங்க. என்னங்க க்ரீன் ரோஸ்ன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா, இதுதாங்க நம்ம லீஃபை போலே பூக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது நல்லா ரோஸ் தாங்க. இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரைடலுக்கு மேக்கப்புக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாலை கட்டுறது, டிசைன் மாலை கட்டுறது கூட கண்டிப்பாக இந்த க்ரீனிஷை வந்து பிச்சு நம்ம யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி இது. நம்ம வந்து வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறத ஒரு மினி சைஸ் ரோஸ் தான். நம்ம ஒரு மீடியமாக தான் இருக்கும் இந்த ரோஸு. ஆனால் டபுள் ட்ரிபிள் கலர் கலந்த மாதிரி இருக்கும். பார்க்கும் போதே தெரியும் பாருங்க, உள்ள வெள்ளையும் பேக் சைடு சில்வர் கலர்லையும் ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலர்லையும் இருக்குது. பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் வேற லெவல் இருக்குங்க பாருங்க. இது முன்னாடியே இருக்குது, அதனால தான் இந்த பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு புஷ்ஷாகவும் இருக்குது, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. ரோஸ் எல்லாம் அங்கே பாருங்க, பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. இது மீடியமாக இருக்கும்ல, எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் இப்போ தெரியுதுன்னு பாருங்களா. சூப்பராக இருக்குங்க. நேரில் பார்க்குறவங்க கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணாலும் கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கிங்க. மெயினாக ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கிளியராக எடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கலரே அனுப்புவேன். அடுத்ததாக பார்க்க போகிற ரோஸ் என்னன்னு பார்க்குறீங்களா, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் கலருங்க. ரொம்ப ஆரஞ்சுலேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மீடியமாக இருக்கும்ல, நல்லா ஸ்டார் டைப்பில் பூக்குங்க. அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்டார் டைப்பில் ஃப்ளவர் விட்டுருக்கு பாருங்கள். பெட்டல்ஸ் எல்லாம் நல்லா மடித்து மடித்து விட்டுடும், நல்லா அழகாகவே இருக்கும். இது ரொம்ப ரேருங்க. இது பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு டூ பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரான்ச்சஸ் எடுத்திருக்கு. இந்த கலரை நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரியுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட் அழகாக இருக்கும். நல்லா ஆரஞ்சு கலரில் வேணுன்றவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாது இந்த கலர் கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம் நீங்கள். அடுத்ததாக பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா இதில் ஃபைவ் கேஜியில் நம்ம நிறையவே சேல் பண்ணியிருந்தோம். இதில் நம்மக்கிட்ட எயிட் கேஜியில் பார்த்தீங்கன்னா பிளான்ட் வந்திருக்கு. இந்த மாதிரி மீடியமான இருக்கக்குள்ள இந்த மாதிரி சுருங்கம் போல் மா இருக்கும். ஆனால் ஃபுல்லாக ஓப்பன் ஆச்சுன்னா இந்த மாதிரி அழகாக ஃப்ளவர் மாறிடும். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்கும் லைட்டும் கலந்த மாதிரி இருக்குது பாருங்க. இது ஒரே ஒரு செடியில் கண்டிப்பாக பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது பிளான்ட் அவைலபிளாக இருக்கும். பா பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மொட்டை மொட்டெல்லாம் இருக்குன்னு. இங்க பாருங்க, இது மொட்டை இருக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஓப்பன் ஆச்சுன்னா அதனுடைய அழகே பார்த்தீங்கன்னா தனிங்க, வேற லெவலில் இருக்கும். கலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கலராக பூக்கும். வேணுன்றும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அடுத்ததான் பார்க்க போகிற கலர் என்னன்னு பார்க்குறீங்களா, ஒரு லைட் பிங்க்கும் டார்க் பிங்க்கும் கலந்த மாதிரி தாங்க இருக்குது. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளவர் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு ஒயிட்டும் மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் வரி வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மட்டும் மீடியம் சைஸில் விடுற வெரைட்டி பார்த்தீங்கன்னா இதுதான் அழகாக இருக்கும். நல்லா ஒரு ஹெச்டி வெரைட்டின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள் மொட்டெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே பிளான்ட் தான். இது ஃபுல்லாகவே ஒரே பிளான்ட் தான். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பூவோட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அது பார்க்கும் போதே எவ்வளோ ஒரு ஹெச்டி வெரைட்டியில் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு ஃபைவ் பிளான்ட்டுக்கு இது டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. ஃப்ளவர்லாம் ரொம்ப கெட்டியாக திக்காக தான் இருக்கும். தலையில் வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. இதை பார்க்குற வெரைட்டி என்னன்னு பார்க்குறீங்களா, ட்ரிபிள் கலர் ரோஸ். என்னங்க ட்ரிபிள் கலர் ரோஸ்ன்னு சொல்கிறீங்களா? இதுவும் அதே மாதிரி தாங்க. மொட்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி மாறிடும். நல்லா அழகாக ஒரு லைட் கலர்லேயும் மேலே பத்து மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா டார்க் மெரூனு, ரொம்ப மெரூன் கலர் கலந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குங்க. வேணுன்றும் கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரேர் கிடைக்கிறது. இதுதான் பார்க்குற வெரைட்டி என்னன்னு பார்க்குறீங்களா, ஃபேரி ரோஸ்ங்க. ஃபேரி ரோஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சூப்பராக விடுனா நல்லா தேர் போல் பூ விட்டு நல்லா அழகாக இருக்கும். பார்க்கவே பார்த்தீங்கன்னா கொடி டைப்பில் ஓடும். நம்ம வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் வந்து டொயின் கட்டி விட்டாலும் அவ்வளோ ஒரு அழகாக கொடி டைப்பில் ஓடி நம்ம வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூத்து விடுங்க. இதே மாதிரி இது ஒரு ஒரு பூ ரெண்டு பூ விடாதுங்க. ஒரு ஒரு பூ ஒரு டைம் பூ வச்சுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு முப்பது பூ ஒட்டுக்கா நல்லா ஃபுல்லாக மொட்டு வச்சு ஃப்ளவர் வச்சு அதுக்கப்புறம் தான் இது வாடி வாட்டி கொட்டிடும். வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதை நம்ம பார்க்க போகிறது பிளாக் ரோஸுங்க. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே ஓப்பன் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னா நல்லா ஒரு ஃபுல்லாக ஓப்பன் ஆச்சுன்னா தான் பிளாக் கலரில் இருக்கும். மீடியமாக இருக்கும்ல நல்லா டார்க் மெரூன் கலரில் இருக்கும். அங்கே பாருங்க, இது ஓப்பன் ஆக ஓப்பன் ஆக தான் ஃப்ளவர் வந்து நல்லா டார்க் பிளாக் கலரில் மாறும். உங்களுக்கு பிளான்ட் பாருங்க எந்த மாதிரி இருக்குன்ட்டு. சூப்பராகவே நிறைய பிரான்ச்சஸோட பஞ்சா பூவோட இருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது ஒரு டபுள் கலரில் கலந்த மாதிரி இருக்கும். ஒரு எல்லோவும் நல்லா ஒரு ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்குங்க. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, பிளான்னுடைய குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மொட்டோடே இருக்குங்க. பிரான்ச் ஒரு மெயின் மெயின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரான்ச் தான். எத்தனை பிரான்ச் பிரிஞ்சிருக்கும் அத்தனை இயர் அத்தனை மந்த் பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ந்துருக்கோன்றது. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே மொட்டு தாங்க. ஒரே ஒரு ஃப்ளவர் தான் மலர்ந்துருக்கு, மற்றது எல்லாமே மொட்டோட தான் இருக்குது. கண்டிப்பாக யாருக்கு வேணால் புக் பண்ணி வாங்கிக்கலாம். பார்க்க போகிற ரோஸ் என்னன்னு பார்க்குறீங்களா, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது என்னங்க டிஃப்ரெண்ட்டுன்னு பார்க்குறீங்கன்னா நல்லா ஒரு கப் ஷேப்பில் மலரும். இதனுடைய ரோஸ் பார்த்தீங்கன்னா பார்க்கும் போதே தெரியும், நல்லா ஒரு கப் ஷேப்பில் மலரும். நல்லா புதர் போல் வளர்ந்துருக்குங்க பாருங்க. இது ஃபுல்லாகவே ஒரே ஒரு பிளான்ட் தான் இவ்வளோ இவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்துருக்கு.
இதனுடைய ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா மீடியம் சைஸில் இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் மெரூன் கலர் இருக்கும். நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வளர்ந்து மலருங்க. இதனுடைய மொட்டு பாருங்கள், நல்லா குண்டாக இருக்கும். மலரும் போது பார்த்தீங்கன்னா நல்லா தட்டியாகவும் ரவுண்ட் ஷேப்பாகவும் இருக்கும். யாருக்கு வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பார்க்க போகிற கலர் என்னன்னு பார்க்குறீங்களா? ஃபயர் கலருங்க. இதுக்கு முன்னாடி நான் ஃபைவ் கேஜிலே பார்த்தீங்கன்னா ஃபயர் கலருன்னு நிறையாவே சேல் பண்ணியிருக்கேன். அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் இன்ச்சில் மதர் பிளான்ட் வந்திருக்கு. எந்த அளவுக்கு நான் இருக்குன்னா நெருப்பு வந்து ரொம்ப ஃபயர் ஆயிடுச்சுன்னா நல்லா நெருப்பு எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு ரெட்டிஷாக இருக்குமோ அந்த கலரில் தான் இருக்குது. இது ஒரு ஹெச்டி வெரைட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலரில் தனியாக தெரியுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் டார்க் கலரில். இதில் பாருங்கள் எத்தனை பிரான்ச் இருக்குது. பிளா பிளான்ட்டுனுடைய குவாலிட்டியும் அதனுடைய ஃப்ளவர்களும் மொட்டுக்களும் பாருங்கள். மெயின் வந்து நம்ம வீடியோ பார்க்கும் போது எந்த அளவுக்கு பிளான்ட் எல்லாம் காமிக்கிறாங்க, எந்த அளவுக்கு பிரான்ச்சஸ் இருக்குது, எந்த அளவுக்கு லீஃபுங்கெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு கண்டிப்பாக பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதான் பார்க்க போகிறது full pure white colour rose. நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ஃப்ளவருங்க. நல்லா ஒயிட் கலரில் பெரிய ஃப்ளவர் விடும். மொட்டே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃப்ளவர் மலரலை. இப்போ தான் ஒரே ஒரு பெட்டல்ஸ் மலர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பெருசாகவே மலரும். நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து இது வந்து மலரக்கூடிய ஃப்ளவர்னு சொல்லலாம். யாருக்கு வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு டிஃப்ரெண்ட் ஆரஞ்சு கலரில் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா டார்க் எல்லோ நான் காமிச்சிருப்பேன். அதில் வந்து பெட்டல்ஸ் நல்லா மூணு அடுக்கு நாலு அடுக்கு தான் மலரும். மலர்ந்து வந்து இந்த மாதிரி நல்லா பெண்டு பெண்டாக இப்படி வந்து ஒரு மாதிரி மடங்கிக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு அழகாக இருக்குங்க. அதே வெரைட்டிலே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வந்திருக்கு. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா ஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது. ஒரு ஒரு வெரைட்டியும் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டில் மலரும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஆரஞ்சு கண்டிப்பாக வீடியோ போட்டதில் இது ஒரு புது ரகமாக நம்மக்கிட்ட வந்திருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. இதுதான் பார்க்க போகிற ரோஸ் என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு டிஃப்ரெண்ட்டாங்க மிட் நைட் ப்ளூ பார்த்தீங்கன்னா பேக் சைடும் ஒரே கலரு, ஃப்ரண்ட்டும் ஒரே சைடில் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேக் சைடு நல்லா ஒரு சில்வர் கலர்லையும் ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் கத்திரிப்பூ கலர்ல இருக்குது. பிளான்ட்னுடைய குவாலிட்டி இங்கே பாருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் பிளான்ட் வாங்கி பார்த்து நம்மளுக்கு நம்மக்கிட்ட வந்து பிளான்ட் வரும்போது தான் தெரியும் அதனுடைய குவாலிட்டி அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். புதுசாக கண்டிப்பாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு பிளான்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்ததான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டபுள் டிலேட் ரோஸ். நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ராக்ரன்ஸ். இது மலர்ந்த ஃப்ளவர் எங்ககிட்ட இல்லை, ஏன்னா மொட்டோட தான் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டோட தான் இருக்குது. நானும் பார்த்தா இதில் ஃப்ள மலர்ந்த ஃப்ளவரே கிடைக்கல. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே மொட்டோட தான் இருக்குது. இது டபுள் டிலேட்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா பிங்காகவே இருக்கும், டார்க் பிங்காகவே இருக்கும். மீடியமாக இருக்கும் போது மட்டும்தான் நல்லா சாண்டலும் இல்லை லைட் பிங்காகவும் இருக்கும். இதே கிளைமேட் தகுந்த மாதிரி கலர்கள் மாறும். நல்லா வெயிலுக்கு ஒரு கலரும், இந்த மழை பெஞ்சா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் கலரும், இந்த மாதிரி கலர் தகுந்த மாதிரி மாறும். அதே மாதிரி நல்லா ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஒன் ஃபிஃப்டியில் இந்த மாதிரி மதர் பிளான்ட் கிடைப்பாங்கன்னா கண்டிப்பாக டபுள் டிலேட் ஃபாஸ்ட்டாக வந்து வாங்கிடுவாங்க, அவ்வளோ ஸ்டாக் அவுட் ஆகிடும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து லைக் பண்ணுற வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த டபுள் டிலைட். வேணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அங்கே பாருங்கள், டைகர் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு இங்கே பாருங்கள். எந்த அளவுக்கு ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டபுள் கலர். இதுக்கு முன்னாடி நான் காமிச்சிருந்தேன், அதில் எல்லோ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியல, ஏன்னா இன்னும் மலரல. இது ஃபுல்லாக ஓப்பன் ஆயிருந்தால நல்லா டபுள் கலரில் தெரியுது. இந்த மொட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாக மொட்டு எடுத்துருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் டபுள் கலரில் பூக்கும் ரெட் டைகரை பொறுத்த வரைக்கும். வேணுன்றவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாத புக் பண்ணி வாங்கிக்கிங்க. அதே மாதிரி ஒரு பிளான்ட் ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நம்மக்கிட்ட வந்து இது ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. நான் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச கலர்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே வீடியோவாக போட்டுட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கலர்ஸில் உங்களுக்கு எது வேணுமோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மக்கிட்ட ரேட் கேட்கவே தேவையில்ல, டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் ரேட் முன்னாடியே சொல்லிட்டேன், எந்த பிளான்ட் எந்த கலர் வாங்கினாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி தான் சொல்லிட்டு. அதனால் வந்து நம்ம மெசேஜ் அனுப்பியோ இல்லை மெசேஜ் ரிப்ளை பண் பார்த்துட்டுக்கப்புறம் நீங்கள் புக் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் அதே மாதிரி நீங்கள் புக் பண்ணுற பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ்ல இந்த உன்னுடைய சாயிலு பிளான்ட் எப்படி இருக்கோ அதை அப்படியே எடுத்து வச்சு சாயிலோடைய பாட்டோடைய உங்களுக்கு வந்து எம்எஸ்எஸ்ல அனுப்பணும். அதே மாதிரி ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஆகும். ஒன் சிக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு பிளான்ட் வைக்கலாம். ஒரு பாக்ஸில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டு மூணு பிளான்ட் வைக்க முடியும் பாட்டோடே. இதுதாங்க டபுள் டிலைட். இப்போ நான் லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த மாதிரி டபுள் கலரில் போக்குன்ட்டு அதுதான் டபுள் டிலைட். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்மக்கிட்ட ஃப்ளவர் கிடச்சிச்சு, நான் இமேஜ் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், இது உங்களுக்கு வந்து எந்த கலர் பிடிச்சோ கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா சூப்பராக உங்களுக்கு வந்து தரமாக கிடைக்கும். அதே மாதிரி சாயிலை ரெடியூஸ் பண்ணியும் இல்லை பாட்டெல்லாம் எடுத்துட்டோம் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்ப அனுப்புறதுல உங்களுக்கு பாட்டோட தான் அனுப்ப போகிறேன். பார்க்கவே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. திரும்ப வந்து இந்த ஆஃபர் கிடைக்குமானா கண்டிப்பாக ரேரு. வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.